எப்பா எம்மா.
சின்ன பொண்ணு, இப்ப வலி எப்படி இருக்கு? முன்னத்துக்கு விட இப்ப கொஞ்சம் பரவாயில்லையா?
எங்கங்க முன்னத்துக்கு விட இப்பதான் வலி அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கு. நானும் சரியாயிடும் சரியாயிடும்னு பார்த்தா இருக்க இருக்க வலி அதிகமாயிட்டே போகுது. எப்பா காலையும் தூக்க முடியல, கையையும் தூக்க முடியல.
ஏட்டி, இவ்வளவு நேரம் சோறு திங்கும் போது உன் கை கால்லாம் நல்லா தானே இருந்துச்சு, அப்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லவே இல்லையே.
இத்தே அதான் சொன்னல, அப்போதைக்கு வலி தெரியல, ஆனா இப்பதான் ரொம்ப வலிக்குது. அப்போ உங்க மாமன் தைலெல்லாம் தேய்ச்சி கை காலெல்லாம் நீவி விட்டாரு, அதனால கொஞ்சம் வலி குறைஞ்சாப்புல கிடந்துச்சு. ஆனா இப்ப மறுபடியும் வலி கூடுனாப்புல கிடக்கே. இந்த வலி எல்லாம் சரியாகிறதுக்கு அநேகமா இன்னும் மூணு நாள் ஆகும்னு நினைக்கிறேன்.
எனது மூணு நாள் ஆகுமா? ஒரு நாளைக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு எனக்கு, இதுல மூணு நாளா? ஐயோ, ஒரு அடி நான் மேல போய் சேர்ந்துருனே. சரியே, வலிக்குது வலிக்குதுன்னு வாயால சொல்லிட்டு இருந்தா எப்படி? போய் ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டு பார்த்து தானே உடம்பு சரியாகும். அடே சின்ராசே,
அம்மா.
முதல்ல அவளை ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் என்னாச்சு ஏதாச்சுன்னு போய் பார்த்துட்டு போ.
ம் சரிங்கம்மா.
ஐயோ வேண்டாத்தே, மருந்து மாத்திரைலாம் ஏகப்பட்ட காசு செலவாகும். அதுக்கெல்லாம் காசுக்கு எங்க போறது? நம்மளே கஷ்டத்துல கிடக்கும், கடையை வேற கட்டிட்டு கிடக்கும், நஷ்டத்துல வேற போயிட்டு கிடக்கு. அதனால அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். வீட்டிலேயே தைலம் தேய்ச்சி சுடு தண்ணியே நல்லா கால் மேல கை மேல ஊத்துனா சரியா போயிடும் தே.
அதெல்லாம் ஒரு ஈர வெங்காயமும் தேவையில்லை. உனக்கு என்ன ஆஸ்பத்திரி போகிறதுக்கு காசு தானே வேணும், அது நான் தரேன்.
அஞ்சு ரூபாய் கேட்டாலே அவ்வளவு கேள்வி கேட்கும். இப்ப என்னன்னா காசு தாரேன்னு சொல்லி அள்ளி அள்ளி தருது. ஆடு தானா தலையை கொடுக்குதே. ம் சரி இல்லையே. இன்னும் ஒரு வாரத்துக்கு நம்ம ஒரு வேலையும் செய்யக்கூடாது. எல்லா வேலையும் இந்த அத்தையை தான் செய்ய வைக்கணும். அதுக்கு ஏதாவது பெருசா பிளான் போட்டே ஆகணும். இத்தை, நீங்க ஆயிரம் ரெண்டாயிரம்னு காசு கொடுத்தாலும் நான் ஆஸ்பத்திரி பக்கம் போக மாட்டேன்.
கேண்டி கொழுப்படுத்தவள.
சின்ன பொண்ணு, அம்மா தான் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அப்புறம் அவங்க பேச்சுக்கு என்ன மரியாதையா? ஒழுங்கு மரியாதையா ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற வழியை பாரு. ஆஸ்பத்திரிக்கு போனாத்தையும் உடம்பு சரியாகும்.
ஐயோ அது இல்லைங்க, நான் சின்ன பிள்ளையில இருந்து எனக்கு ஆஸ்பத்திரினால பயம். நான் அந்த பக்கம் போனது கூட இல்லை பார்த்து கொடுங்க. மருந்து மாத்திரை ஊச்சினாலே பார்த்தாலே எனக்கு பயம். தயவு செஞ்சு நான் ஆஸ்பத்திரிக்குள்ள வரல, என்னைய விட்டுருக்க.
இவளை பார்த்து தான் மத்தவங்க பயப்படணும், இவளுக்கு மருந்து மாத்திரை பார்த்தா பயமா?
இங்க பாரு சின்ன பொண்ணு, அழுவாத. நீ நினைக்கிற மாதிரி மருந்து மாத்திரை சாப்பிடுறதுலாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இந்த ஊசி இருக்கு பத்தியா, சின்னதா கொசு கடி மாதிரிதான் இருக்கும், அதுக்கு மேல வலிக்காது. எறும்பு கடிச்சுனா எப்படி நீ கண்டுக்காம கிடக்கியோ அதே மாதிரி ஊசி குத்தும் போது கண்டுக்காம கடை, கண்டிப்பா உனக்கு வலிக்காது சின்ன பொண்ணு.
அதெல்லாம் முடியாது, எனக்கு பயம்னு சொல்லுதுல, தயவு செஞ்சு என்னைய விட்டுடுங்க.
இவன் இப்படி சொன்னாலும் சரிப்பட்டு வர மாட்டான். ஏ சின்ராசு, அவ கையை பிடி, நான் அவ காலை பிடிக்க, ரெண்டு பேரும் கூட்டிட்டு போய் ஆஸ்பத்திரியில பெட்ல சேர்த்து விடுவோம். அங்க போனா பத்து பதினஞ்சு இடத்துல பஞ்சர் ஆக்கி விடட்டும், அப்பதான் இவளுக்குலாம் புத்தி வரும்.
நான் என்ன டயரா பத்து பதினஞ்சு இடத்துல பஞ்சர் ஓட்டுறதுக்கு? ஐயோ தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க.
இவ என்ன என்ன பண்ணாலும் சரிப்பட்டு வர மாட்டேங்கா.
என்னமா பண்ணிட்டு போ, ஆனா ஒண்ணே இங்க வலிக்கு அங்க வலிக்குன்னு மறுபடியும் நீ சொல்லிப்பாரு, அப்புறம் இருக்கும் உனக்கு.
என்னட்டே உடம்பு சரியான இந்த வீட்டுல இருக்கிற வேலையில நீ தான் செய்யணும்னே வேணும்ட்டு ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டேன்னு சொல்றியோ?
அதெல்லாம் இல்ல அத்தை, ஒண்ணு இல்லாததுக்கெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு போனா ஒன்பது ஊசி போடுவாங்க.
உனக்கெல்லாம் பதினஞ்சு ஊசி போட்டாலும் பத்தாது, ஏன்னா உன் வாய் கொழுப்பு அப்படி.
நம்ம கிட்ட இருந்து பணத்தை வாங்கறதுல இருந்தே குறியா கிடப்பாங்க. அதனாலதான் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேண்டாம்னு சொன்னேன். அதுவா சரியாயிடும், விடுங்க அத்தை.
அது எப்ப சரியாகிறது? நீ எப்ப இந்த வீட்டு வேலை செய்யறது? இது சரிப்பட்டு வராதே. தவறே, உனக்கு கை வலிச்சாலும் கால் வலிச்சாலும் வாயை திறந்து கத்தன்னு வச்சுக்க, வாயில உலக்கி விட்டு ஆட்டி விடுவேன். ஒழுங்கு மாதிரி எல்லா வேலையும் செய்யி, என்னாலாம் வளைஞ்சு நெறிஞ்சு செய்ய முடியாது. நானே வயசான காலத்துல வாயு வந்து கை கால் வலியே வராம கிடக்கு, முட்டி வலி மூட்டு வலி முதுகு வலின்னு எல்லா வலியும் கிடக்கு. இவ என்னடான்னா போதா குறைக்கு எல்லா வேலையும் நம்மள வேற வாங்குறான்.
அடச்சே, என்ன இந்த மாமியார் கிழவி இப்படி சொல்லிட்டு போறாங்க? ஆஹ் பாத்துக்கலாம். நம்ம மாமனார் வந்தாருன்னா நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாரு. அவர் ஒரு ஆள் இருக்கிற வரைக்கும் நம்ம உலகத்தையே சுத்தி பார்க்கலாம். வேலை செய்யாம உட்காந்து வேடிக்கை பாக்குறது எவ்வளவு நல்லா இருக்கு. அதுலயும் நமக்கான வேலையை இன்னொருத்தங்க செய்யும் போது அதை விட சூப்பரா இருக்கு.
சின்ன பொண்ணு, ஊர்ல இருந்து எப்ப வந்தீங்க? ஊர் பயணம்லாம் எப்படி போச்சு? ஏன் சின்ன பொண்ணு மூஞ்சிய உம்முன்னு வச்சிருக்க? என்கிட்ட பேச முகம் கொடுத்து ஏன் முகத்தை அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பிக்கிட்டு போற? What happened yeah? Why are you shading?
இங்க ஒரு பச்சுக்கிளி ஒழுங்கு மட்டும் போயிடு, என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்காதே. நான் உன் மேல பயங்கர கோவத்துல கிடக்கேன்.
Why டா சின்ன பொண்ணு?
என்ன ஒய் டபிள்யூ எக்ஸ் இருக்குது? இங்க பாரு, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்? பொங்கலுக்கு எங்க ஊருக்கு தானே கிளம்பி வர சொன்னேன். நீ என்னடா வர வரன்ட்டு கடைசி வரைக்கும் வரவே இல்லையே.
வரலான்னு தான் பார்த்தேன், சில பல வேலை, அதனால தான் வர முடியல.
ஆமா, கலெக்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போற வேலை. சும்மா சாக்கு போக்க சொல்லாத பச்சைக்கிளி. உன்னையெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே கூடாது. என் கூட ஊருக்கு வருவேன்னு பார்த்தா இப்படி பண்ணிப்புட்டியே.
கோச்சுக்காத சின்ன பொண்ணு, எனக்கு உங்க கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு ஆசையா. ஆனா என்ன பண்றது, வர முடியல. கொஞ்சம் சொன்னா புரிஞ்சுக்க, அடுத்த தடவை கண்டிப்பா வரேன்.
எப்போ அடுத்த வருஷம் பொங்கலுக்கா?
அதுக்கு ஏன் பொங்கல் வரைக்கும் காத்துட்டு கிடக்கணும்? அடுத்த முறை நீ ஊருக்கு போனீங்கன்னா நான் அப்ப உன் கூட வரேன்.
ஆமா, என்னத்தையே சொல்லி என் மனசை மாத்திப்புடு.
சரி அதை விடு, ஊர் பயணம்லாம் எப்படி போச்சு? உங்க வீட்டுல நீங்க எல்லாரும் போயிருந்தீங்க போல.
ஆமா, செம்ம ஜாலியா போச்சு. ஒரு வாரம் எப்படி போச்சுன்னு எனக்கே தெரியல பாத்துக்க. ஊர்ல இருந்து வரும்போது எங்க ஆச்சி நல்ல வெடை கோழியா கொடுத்து விட்டுருந்தாங்க. நேத்திக்கு எங்க அத்தை நல்லா முட்டி சிக்கன் வர செஞ்சாங்க. உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரலாம் பார்த்தேன். ஆனா நான் உன் மேல கோவம் இருந்ததுனால நாங்களே சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டோம்.
நல்லா மட்டும் சிக்கனா? இது என்ன பேரு நல்லா இருக்கே.
அந்த கதை உனக்கு தெரியாதுல்ல. எங்க அத்தை என்னைய தான் செய்ய சொன்னாங்க. ஆனா நானு எங்க அத்தையை செய்ய வச்சுட்டேன்.
என்ன சொல்ல சின்ன பொண்ணு, உங்க அத்தை செஞ்சாங்களா? எப்போ நீ தானே சமையல் வழக்கமா செய்வ?
ஆமா, அது ஒரு பெரிய கதை. வீட்டுக்கு வந்ததும் வராதுமா, எங்க அத்தை இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் எல்லா வேலையும் என்ன செய்ய சொல்லிச்சா எனக்கு செம கோவம் வந்துருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு அவங்களே எல்லா வேலையும் செய்ய வைக்கணும்னு ஐடியா பண்ணேன். அதனாலக்கே வேணும்ட்டே கீழே வலிக்கு உழுற மாதிரி உளுந்து அவங்க முன்னாடி கை வலி கால் வலி நடிச்சு எல்லா வேலையும் அவங்களே செய்ய வச்சுட்டேன்.
அடி பாவி மவளே, அப்ப அத்தனை நடிப்பா? வேணும்ட்டே என்னைய வேலை வாங்கணும்னு சதிகாரி இப்படி சதி பண்ணி விட்டுருக்காளே. ஐயோ, என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
<laughs> இந்த அக்காவுடைய நடிப்பை இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் நம்பி விட்டாங்க. இதுல ஹைலைட் என்ன தெரியுமா? எங்க அத்தையும் நம்பி பிடிச்சி. <laughs>
ஆமாட்டி ஆமா, அந்த அளவுக்கு நான் ஒரு இழிச்ச வாயின்னு இன்னைக்கு தானே எனக்கு புரியுது.
நேத்துக்கு பூரா எங்க அத்தை வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டா போயிட்டாங்க பாத்துக்க. பார்க்கவே எனக்கு கொஞ்சம் பாவமா இருந்துச்சு. ஆனா அவங்க என்ன பண்றதெல்லாம் நினைச்சா ரொம்ப கோவமா வந்துச்சு.
சூப்பர் சின்ன பொண்ணு சூப்பர். உனக்குள்ள இப்படி ஒரு மாஸ்டர் பிளான் இருக்குன்னு சத்தியமா எதிர்பார்க்கல.
ஆ thank you thank you thank you. இன்னும் எங்க அத்தைக்கிட்டையும் இந்த வீட்டுல இருக்கவங்கிட்டையும் எனக்கு இன்னும் கை வலி கால் வலி சரியாகலன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். அத்தனை பேரும் அதை நம்பி இருக்காங்க பாத்துக்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் ஒரு வேலையும் செய்ய போறதில்ல. எல்லா வேலையும் எங்க அத்தை தான் செய்ய வைக்க போறேன்.
சபாஷ், வெரி குட் வெரி குட்.
அப்ப அத்தை நீங்களா?
வாடிய மச்சி வாழக்கா பஜ்ஜி.
என்னத்த வாழைக்காய் பஜ்ஜி வேணுமா? இதோ உங்க கடையில போய் வாங்கிட்டு வரட்டுமா?
என்ன டீ என்ன கடையில போய் வாங்கிட்டு வர மட்டும் உனக்கு கால் வலி வலிக்காதோ?
அது அதான் சொன்னேன் அத்தை, உங்க மவன் கொஞ்சம் கால் நீ விட்டாதா, அதனால கொஞ்சம் கால் வலி பரவாயில்ல போல இருக்கு.
அப்படியா? உன் காலை ரெண்டு என்கிட்ட கொடு, நான் உருவுல உருவுல ஒரு அடியா உங்க ரெண்டு காலை உருவி போட்டுடுறேன்.
அத்தை
என்னடி அத்தை சொத்தனே மவள, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு இப்ப தாண்டி எனக்கு புரிஞ்சிச்சு. நான் கூட ஒரு நிமிஷம் உனக்கு உண்மையிலே வலிக்குதுன்னு நினைச்சுட்டேன். ஆனா இப்பதானே புரியுது அத்தை நீ நடிப்பு. நீ என்னைய பழிக்கு பழி வாங்கணும் தானே நீ இந்த வேலை பார்த்திருக்க. உன்னை சும்மா விட மாட்டேன்டி. இப்பவே நீ யாரு, உன் உண்மையான முகம் என்னன்னு உன் முகத்திரிய இந்த வீட்டுல கிழிக்காம விட மாட்டேன். ஜண்டி, என்னையவே என் சொந்த வீட்லயே என்னை வேலைக்காரி ஆக்கி பார்த்துட்டல, உனக்கு வேலை செய்ய வச்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி. இருடி உன்னைய.
என்னத்த சும்மா நீங்க எப்ப பார்த்தாலும் என்னை வேலை வாங்கிட்டே இருக்கீங்க. அதே ஒரு முறை நீங்க அந்த வேலையெல்லாம் செஞ்சா உங்களுக்கு எப்படி இருக்கும்னு நான் நினைச்சு பார்த்தேன். அதனால தான் நான் அப்படி நடிச்சேன். மற்றபடி உங்களை எப்பவுமே இந்த வீட்டுல வேலை செய்ய வைக்கணும்ல என் எண்ணம் கிடையாது பாத்துக்குங்க.
நடி டி நடி, நீ நல்லா நடி. உனக்கு போக போக அவார்டு தான் கொடுக்கணும். அந்த அவார்டெல்லாம் அடுக்கி வைக்கிறதுக்கு உனக்கு பெரிய வீடை தான் கட்டி கொடுக்கணும். ஏன்னா நீ அவ்வளோ பெரிய நடிகடி. நீங்க ரெண்டு பேரும் பேசினதை நான் ஓரமா நின்று கேட்டனாலே உங்க லட்சணம் எல்லாம் என்னன்னு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிச்சு. இல்லாட்டி நீ சொன்ன அத்தனை பொய்யும் நான் நம்பிக்கிட்டு உன்னைய போய் அப்பாவின்னு நினைச்சிருப்பேன். உன்னைய இருட்டி உன் புருஷனுக்கே மாட்டி விடுற இரு. உன் புருஷன் என் புருஷன்னு அத்தனை பேரையும் மொட்டை அடிச்சு வச்சிருந்தல, அவங்க மூஞ்சிய நீ நீ எப்படி முழிக்கிறன்னு நான் பாக்குறேன். என்னங்க சின்ராசு, எங்களை போய் தொலைஞ்சிக்க, சீக்கிரம் வாங்க. இருட்டி இரு, என் மாமன் வந்து உன் மண்டைய பொளக்குறானே இல்லையான்னு மட்டும் பாரு, உனக்கு இருக்கு அப்புறம். சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு போற இப்போ.
நீ அமைதியாரு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்னைய மாட்டி விடணும்னு நினைச்சீங்க அத்தை. மாமனார்கிட்ட உங்களை எப்படி மாட்டி விடணும்னு மட்டும் பாருங்க.
என்னங்க என்ன சின்ராசு, எங்களை போய் தொலைஞ்சிக்க, சீக்கிரம் வாங்க இங்க.
ஏட்டி இப்ப எதுக்குடி இப்படி நைய நையன்னு கத்திட்டு கிடக்கவா?
இருங்க, எங்க என் சீமா புத்திரன் இன்னும் ஆளை காணோம், அவனு வரட்டும் அதுக்கப்புறம் சொல்லுறேன். இன்னைக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இந்த வீட்டுல இருக்கு.
பைத்தியம் எதுனா முத்தி போச்சா இவளுக்கு?
இவ்வளவு நாளா நம்ம எல்லாரையும் ஒருத்தி பைத்தியக்காரி ஆக்கி வச்சிருக்கா, அது உங்க கண்ணுக்கு தெரியாதே. ஆனா ஆவுனா மட்டும் என்னைய பைத்தியம் பைத்தியம் மட்டும் சொல்வீங்க.
முதல்ல என்ன விஷயம்னு சொல்லுடி. ஏம்மா என்னம்மா எதுக்காக கூப்பிட்டீங்க?
வாடா வா, ஆவனா உன் பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்ண வருவியே, இன்னைக்கு உன் பொண்டாட்டி லட்சணம் என்னன்னு நீ நல்லா தெரிஞ்சுக்க.
என்னம்மா என்ன சொல்றீங்க?
உன் பொண்டாட்டி இருக்காளே பொண்டாட்டி, அவ என்னத்த சொல்லி வச்சிருக்கா? ஒரு மிகப்பெரிய பொய் சொல்லியிருக்கா பாத்துக்க. வலிக்க உயிந்து கை கால் வலிக்குதுன்னு சொன்னது எல்லாமே பொய்.
ஆமாம்மா, கை கால் வலி மட்டும் இல்ல, உடம்பு பூரா வலிக்குதான்.
அட போட உருப்படாதவனே, அவ என்ன சொன்னாலும் ஆ ஆன்னு மண்டை ஆட்டுவியா? முன்னெல்லாம் பெத்த மாதிரி நான் தான் உன்னைய பெத்தனானே எனக்கு சந்தேகமா கிடக்கு.
சட்டி, என்னடி உன் பிரச்சனை?
யோ மனுஷா, உன் மருமக நம்ம கிட்ட எல்லாருக்கிட்டையும் பொய் சொல்லி நம்ம தலையெல்லாம் மொட்டை அடிச்சு வச்சிருக்காயா. உண்மையிலே அவ வலிக்க வீல பாத்துக்க.
உன் கண்ணு என்ன குருடா? நம்ம கண்ணு இதுல தானே வலிக்கு ஊந்தா.
வலிக்குதான் ஊந்தா, ஆனா அவ கை காலெல்லாம் வலிக்கவே இல்லை.
ஏட்டி, கீழே விழுந்தா கை கால்லாம் வலிக்காம எங்கேயாச்சும் இருக்க மாட்டி? என்ன கேள்விடி கேக்குறவோ?
சப்பா, இந்த மண்டை கோளாறு பிடிச்ச மனுஷங்கிட்ட நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியலையே. பாருங்க, இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் நான் செய்யணும்னு வேணும்ட்டு இவ கை கால வலிக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்காருக்கா. இது அந்த பச்சைக்கிளி கிட்ட சொல்லிட்டு இருந்தா. நான் அவங்க ரெண்டு பேரும் பேசும்போது கேட்டேன் பாத்துக்கிடுங்க.
ஐயோ அங்கிள், அப்படிலாம் இல்ல அங்கிள். நான் உங்க கண்ணு முன்னாடி தான் வீந்தேன். கை காலெல்லாம் எப்படி காணாம போச்சு பாத்தீங்கல்ல? ஒரே வலி, ராத்திரி பூரா தூக்கமே இல்லை. வேணும்னா உங்க மவனையும் கேட்டு பாருங்களேன். என் வலி என்னன்னு எனக்கு தான் தெரியும். இந்த கஷ்டம் எல்லாம் எனக்கு தானே புரியும். கை கால் வலியா இருக்கு, வீட்டு வேலையெல்லாம் செய்ய முடியல, ஒரே கவலையா இருக்கு. எங்க அத்தை தான் எல்லா வேலையும் செய்யறாங்க, அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு பச்சைக்கிட்டு பேசிட்டு கிடந்தேன். அதை தான் பார்த்துட்டு அத்தை இப்படி ஒண்ணுக்கு ரெண்டா வந்து உளறிட்டு கிடக்காங்க. ஆமா தானே பச்சைக்கிளி?
ஆமா ஆமா, உண்மையிலே இப்போ சின்ன பொண்ணு அதுதான் சொன்னா. அடிப்பாவி சண்டாளி இருக்கீங்களா? ரெண்டு பேரும் கூட்டி சேர்ந்துக்கிட்டு என்னைய அடி ஒண்ணுக்கு ரெண்டா மாட்டி விடுறீங்க. அடியே பச்சைக்கிளி, பவுரு காஞ்சிக்கிட்டு பழுத்து கண்டியே, உனக்கு பாவம் பார்த்து கஞ்சி கொண்டாந்து கொடுத்தனே, இந்த கையால உனக்கு கஞ்சி கொண்டாந்து கொடுத்தனே, அந்த நன்றி கூட அடி உனக்கு இல்ல? நீங்க எனக்கு கஞ்சி மட்டும் தான் கொடுத்தீங்க, ஆனா சின்ன பொண்ணு கறி குழம்பு மீன் குழம்பு கருவாட்டு குழம்புன்னு கலர் கலர்ல செஞ்சு கொடுத்துச்சு. நன்றி கட்டவ, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஏன் என் மவங்கிட்டையும் என் புடிச்சுக்கிட்டு என்னைய மாட்டி விடுறீங்களா? அடியே, நீ உண்மையை சொல்லு, உனக்கு உண்மையிலே உடம்பு வலிக்குதாடி? உன் ஆச்சி மேல சத்தியம் பண்ணி சொல்லிட்டி.
என்ன அத்தை இப்படி எல்லாம் கேக்குறீங்க? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு பாத்துக்கிடுங்க.
ஐயோ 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 ஐயோ, அடி ஆத்தி, என்னமா நடிக்கிறாளே, கண்ணுல இருந்து கண்ணீர் தார தாரியா சொட்டுதே, என்னமா இவளை போட்டு அடிச்ச மாதிரில அழுதுட்டு கிடக்கா? எப்படிதான் இவளுக்கு இப்படி எல்லாம் நடிக்க வந்து தெரியல சாமி.
டேய் வாய் மூடி. இதுக்கு மேல ஏதாவது பேசணும்னு வச்சுக்க, உன் பல்ல பேத்துருவ பாத்துக்க. அந்த புள்ளைய உடம்பு வலியில கஷ்டப்பட்டு கிடக்கு, நீ என்னன்னா அதை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா வந்து இஷ்டத்துக்கு உன் இஷ்டத்துக்கு பேசிட்டு கிடக்க. இங்க பாரு, ஒழுங்கா உள்ள போய் மத்த வேலையில பாக்குற வேலையை பாரு. அதை விட்டுட்டு அந்த சின்ன பொண்ணு பத்தி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோ, உன்னை சின்ன பின்னமா ஆக்கிடுவேன்.
இதுக்கு ஒண்ணும் குறைச்சது கிடையாது இந்த மனுஷனுக்கு. மருமக மருமகனே பெரிய மண்ணாங்கட்டி தூக்கி மண்டை மேல வச்சிட்டு இருக்கீங்க, அது என்னைக்கு உடைய போதுன்னு தெரியல.
இங்க பாருடி, ஆவுன்னு அந்த புள்ளைய குறை சொல்றதை விட்டுவிட்டு அந்த புள்ளைக்கு கூட மாட ஒத்தாசையா எல்லா வேலையும் செய்யறத பாரு. நீ இந்த மாதிரி செய்யணும் அந்த மாதிரி செய்யணும்னு நீ தான் அந்த புள்ளைக்கு கத்து கொடுக்கணும். நமக்கு அப்புறம் அந்த புள்ளத்தை இந்த வீட்டுல வாழ போகுது. அதை விட்டுவிட்டு சும்மா வாய் அடிட்டு கிடக்க.
வயசானா எந்த வேலை செய்யக்கூடாதுன்றது அர்த்தம் கிடையாது பாத்துக்க. உண்மையா சொல்லப்போனா வயசானது அப்பதான் எல்லா வேலையும் செய்யணும். அப்பதான் நம்ம கை காலில எல்லாம் சுறுசுறுப்பா இருக்கும். எந்த வேலையும் செய்யாம உட்காந்து உடம்பு சோம்பேறித்தனமா ஆக்கிக்கிட்டு உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பும் செயலிருந்து போயிடும் பாத்துக்க. அப்புறம் உடம்புல இருக்கிற உறுப்பு வேலை செய்யலைன்னா அவ்வளவுதான், நம்ம ஒரேடியா மேல போக வேண்டியதுதான்.
கரெக்டே என்னடி கரெக்டே? இவ்வளவு வக்காலத்து வாங்கிக்கிட்டே வந்து உட்காந்துக்கிட்டேன். போடிங்கிறது முதல்ல. என்ன பொண்ணு? சரி அப்புறமா வரேன், உடம்பு பாத்துக்கனே. அவ உடம்பு நல்லா தான் இருக்கு, அது உனக்கும் தெரியும். ஓவர சீன் போடாத, முதல்ல இங்க இருந்து பா.
ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்க வேலை செய்யறது எனக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, நானே எல்லா வேலையும் செய்யறேன்னு உங்க மகன்கிட்ட சொல்லிட்டேன். அவர் தான் எங்க அம்மா பாத்துக்கிடுவாருன்னு சொன்னாரு. அதனால தான் நானும் உட்காந்துக்கிட்டு நீங்க வேலை செய்யறது பாத்துட்டு கிடக்கேன். இல்லாட்டி உங்களை போய் வேலை செய்ய விடுவேனா சொல்லுங்க.
அம்மாடியோ என்னமா நடிக்கிறடி. ஆ போதும் டி போதும். உன் நடிப்ப இவங்க வேணா நம்பலாம், நான் நம்ப மாட்டேன். ஆனா ஒண்ணு சொல்லுண்டி, நீ எவ்வளவு பெரிய சதிகாரன்னு இப்ப எனக்கு புரிஞ்சு போச்சு. மருமக ஆட்டத்தை நீ காமிச்சிட்டல, மாமியார் ஆட்டத்தை இதுக்கப்புறம் பாப்பேன். என்னோட மருமகன் ஒண்ணு இருக்கு, அது அப்புறம் பாப்படி.
உங்க ஒரு மூஞ்சியே பார்க்க சகிக்கல, இதுல இன்னொரு மூஞ்சி வரியா?
என்னடி சொன்ன? உன் மூஞ்சி விட என் மூஞ்சி எவ்வளவோ மேலு. மூஞ்சி அவளையும் பாரு.
அம்மா ஏம்மா எப்ப பார்த்தாலும் சின்ன பொண்ணுகிட்ட வம்புக்கு போயிட்டே கிடைக்கீங்க?
பாடா வா, நான் பெத்த மகனே, என்னடா நீ இன்னும் வரலையே நினைச்சேன். நல்லா பேச ஆரம்பிச்சிட்டுல. உன் பொண்டாட்டிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணு. ஒரு நாளாச்சு பெத்த அம்மாவுக்கு இப்படி சப்போர்ட் பண்ணிருக்கியா? இப்ப இருக்கிற பயலுக்கெல்லாம் பொண்டாட்டி பேச்சு தான் கேக்குறீங்க. அது கேட்டோம்னா நம்மள நம்பி வந்திருக்கா, அவளை நாம தானே பாத்துக்கணும்னு ஒரு டைலாக் வேற விடுறீங்க. ஆனா நல்லா வருவீங்கடா, நல்லா வருவீங்க.
எட்டி எட்டி சும்மா இப்படி பேசிட்டு இருக்காத. உள்ள போய் மத்தியானம் சாப்பாட்டுக்கு செய்யற வேலையை பாரு போ.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. சை, இந்த சாப்பாடு பேரை கேட்டாலே சலிக்குது பாரு. என்னையே இந்த வீட்டுல வேலைக்காரி ஆக்கிட்டல, உனக்கு இருக்குடி மாவளே, உனக்கு இருக்கு இது.
அங்கிள் பாத்தீங்களா, அத்தையை நான் வேணும்ட்டு வேலை வாங்குறேன்னு நினைக்கிறாங்க. எனக்கு எதுக்கு இந்த பேரு? எனக்கு இந்த பேரெல்லாம் வேண்டாம். என்ன ஆனாலும் சரி, நானே எல்லா வேலையும் செய்யறேன்.
மருமவளே அவ கிடக்குறா, அவ அப்படித்தான் பேசுறா. அவ எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு சண்டை போட்டுக்கிட்டே கிடக்கணும், அதுதான் அவ எண்ணம். நீ அவளை பத்தி நினைக்காதுமா, நீ உன் உடம்ப பாத்துக்க. எல்லா வேலையும் உன் அத்தை கடை செய்வா. நான் தான் அவகிட்ட சொல்லியிருக்கல, அதெல்லாம் அவ கண்டிப்பா செய்வா. நீ உள்ள போய் உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுமா. ஐயே தின்ராசு, உன் பொண்டாட்டிக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு பக்கத்துல இருந்து பாத்துக்க, சரியா? ஆ சரிங்கப்பா. சின்ன பொண்ணு இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டு கிடக்க? ஆஸ்பத்திரி வா போலான்னு சொன்னாலும் வர மாட்டேங்கிற. ஏன் வலிக்குது வலிக்குதுன்னு வாயில சொன்னா வலி திறந்து போயிடுமா என்ன? ஏன் தான் எப்படி பண்றியோ தெரியல.
என்னங்க நீங்க தைலம் தடவி வெண்ணி வச்சு என் காலெல்லாம் நீவி விடுங்க, அதெல்லாம் சரியா போயிடும்.
என்னது சரியா போகுமோ தெரியல. எத்தனை முறை சொன்னாலும் நீ சரிப்பட்டு வரமாட்டே. சரிவா உள்ள போவோம்.
என்னைய தூக்கிட்டு போக.
இது வேறயா? வா.
ஆ போலாம், ரைட்.